அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கண்ணா. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் ரெகுலராக வருங்கண்ணா. நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்க லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்கண்ணா. எல்லாம் தென்னங்கன்று வச்சுருக்காங்க, ஃபுல்லாக தென்னை மரங்கண்ணா. இது கிணறுங்க. ஆனால் நம்ம லேண்டில் இப்போ என்னென்ன அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கிணறு வந்துடுதுங்கண்ணா, ஒரு போர் வந்துடுதுங்கண்ணா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுதுங்கண்ணா. எல்லாம் தென்னை மரங்க. ஃபுல்லாக தென்னை மரம் தான் வச்சுருக்காங்கண்ணா. நம்ம நாலரை ஏக்கரா தென்னை மரம் தானே. இது ஃபார்ம் ஹவுஸுங்கண்ணா. உங்களுக்கு நீட்டாக ஒரு ஜம்முன்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. வாங்கி போட்டிங்கன்னா ஃபேமிலியோடு வந்து இருந்துக்கலாங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூலனூருக்கு அருகிலுங்கண்ணா. மூலனூருக்கு அருகில் எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம கரூர் பைபாஸ் இருக்கு பாருங்க. பைபாஸ் தெரியுதுங்களாங்க? நம்ம கரூர் பைபாஸுக்கு அருகில். விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு ஐம்பத்தி ரெண்டு ஏக்கராங்க. மொத்தம் நாலரை ஏக்கராங்கண்ணா. நன்றிங்கண்ணா.